மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி ஏ ஏ ஏ சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடு தொழில நந்த கோபன் குமரன். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடு தொழில நந்த கோபன் குமரன். ஏறாந்த கண்ணீ ஏறாந்த கண்ணீ யசோதை இளம் சிங்கம், ஏறாந்த கண்ணீ யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். ஏறாந்த கண்ணீ யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். ஆ ஆ.
அன்பு நேயர்களே வணக்கம். இது மார்கழி மாதம், அற்புதமான விடியல் காலம். எங்கெங்கும் செவிகளில் தேனினுமினிய அந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் நம் காதுகளிலே ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும் நேரம். இதைத்தான் காஞ்சி மகா சுவாமிகள் சொன்னார். இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதற்காக எத்தனையோ பிரயத்தனப்பட்டார். ஆனால் இன்றும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் எங்கெங்கும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதம் தலையாய மாதம் என்று சொல்வார்கள், மதி நிறைந்த மாதம் என்று சொல்வார்கள். மதி என்பது சந்திரன் மட்டும் கிடையாது, இந்த பக்தி என்கிற ஞானம் நிறைகின்ற மாதம் என்று இதனை எடுத்துக்கொள்ளலாம். மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் என்று அழைக்கின்றார். நீராட்டம் என்பது நம் உடலை தூய்மை செய்வதற்காக மட்டுமல்ல, இந்த நீராட்டமா என்பது கண்ணனை நினைத்து நம்முடைய உள்ளத்தையும் தூய்மை செய்து கொள்ளுகின்ற அந்த நீராட்டம். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி. இந்த ஆய்ப்பாடியில் அந்த கண்ணன் அவதரித்ததால் அல்லவோ ஆய்ப்பாடியின் பெருமை இன்றளவும் ஓங்குகின்றது. செல்வச் சிறுமீர்கள் அவர்களெல்லாம் கண்ணன் என்னும் மன்னனை நேரில் பார்த்தவர்கள், அவனை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்கள், பக்தியை தவிர வேறு அறியாதவர்கள். அதுதானே அவர்களுக்கு செல்வம். செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த நந்தகோபனும் இந்த யசோதையும் என்ன தவம் செய்தார்கள் இவனை பெறுவதற்கு? என்ன தவம் செய்தன யசோதா என்பது போல. கார்மேனி செங்கண், அவனுடைய அழகான மேனி, கருத்த மேனி, மேகம் போல் கருத்த மேனி, செங்கண் சிவந்த கண்கள், கதிர்மதியம் போல் முகத்தான், சந்திர சூரிய ஜோதி போல் ஒளி வீசுகின்ற கண்ணன். அவன் யார் தெரியுமா? அவன்தான் நாராயணன். அவன்தான் நமக்கு பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோரம்பாவாய். இந்த உலகமெல்லாம் வாழ வேண்டும், உலகமெல்லாம் போற்ற வேண்டும் என்பதற்காக அவனையே நினைத்து இந்த மார்கழி மாதத்தினுடைய அந்த பக்தி விசேஷத்தை தினம் தினமும் நாம் செயல்படுத்தி அவனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். வாரீர் என்று எல்லோரையும் கூப்பிடுவது போல அமைந்த ஒரு அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம்.